தானே சொன்னோம் எல்லாரும் சொல்லுவாங்க. இல்லாத சொன்ன, பார்த்ததானே சொன்ன, இருக்கிறதானே சொன்ன, உன் பிள்ளைகிட்ட இருந்தா சொல்லுவியா? உன் அக்கா தங்கச்சிட்ட தான் சொல்லுவியா? அட ஏன் அக்கா தங்கச்சிட்ட பார்த்தா மூடி மறைச்சிடறான், குழி தோண்டி புதைக்கிறான். அடுத்த பிரச்சனை தான் கிளறி எடுத்து பரப்புறது. இருக்கா இல்லையா உலகத்துல? என்ன ஏன் வீட்டுல நடந்தா மறைக்குவேன், அவன் வீட்டுல நான் ஊருக்குள்ள சொல்றதா? என்ன புத்திரா இது? அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி சொல்றான். பிறர் குறையை நோண்டாதே, அவன் குறையை சொல்லாதே, கோள் சொல்லாதே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. லா எதுகுலுல் ஜன்னத்த நம்மாம் நாங்க ரசூலுல்லாஹ். கோள் சொல்பவர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள். ஏன் இவ்வளவு காட்டமான வசனம்? கோள்னா என்ன? கோளுக்கும் புறத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. புறம்னா என்ன, கோள்னா என்ன, ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. புறமும் கோளும் ஒன்று சேர்ந்த அண்ணன் தம்பி தான் வச்சுக்கிடுங்க. அக்கா தங்கச்சி தான் ரெண்டும். கோளும் புறமும் அக்கா தங்கச்சி தான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? புறம் என்றால் குறை சொல்வது, கோள் என்றால் குறை எடுத்து அடுத்தாள் சொல்றது. எப்படின்னா,